இந்த அப்போ என்ன செய்தி, நாளைக்கு ரெடி தானேனா? அதுக்கு முந்தி சின்ன வழக்கொண்டி அதை முடிச்சிட்டு உன்னோட பேசினா. வழக்கொண்டா அது இல்லை, நேற்று என் மகன் ரெண்டு பேரும் அக்ரமும் விக்ரமும் கிளாஸ் பேத்துட்டு வரக்குள்ள நல்லா லேட் ஆகிட்டாங்க. லேட் ஆகி நேற்றுன்னு சொல்லி நான் கேட்கணுமே, நேற்று கேட்கறதுக்குன்னு மறந்துட்டு இப்போயே கையோடய அதை கேட்டு வழக்க முடிச்சிட்டு உன்னோட பேசினா. ஆ right right. Akram, Akram, Akram.
ஆப்பா.
நேற்று கிளாஸ் விட்டு வரக்குள்ள நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா லேட் ஆயின. ஏ லேட் ஆயின?
நேற்று சுபைர்னா நான் புட்டேன். அப்படியே சுபைர்னா விட்டு போய் டீ ஒன்றை குடிச்சிட்டு அவனை மகனோட கொஞ்சம் பேச வந்துட்டு அப்படியே வந்தேன். அதுதான் லேட் ஆயினேன்.
ஆ சரி சரி, பேத்தி இக்ரம் வர சொல்லுங்க.
ஆ சரி சரி.
இக்ரம், நேற்று கிளாஸ் விட்டு வரக்குள்ள நல்லா லேட் ஆயின. ஏ லேட் ஆயின?
நேற்று கிளாஸ் விட்டு வரக்குள்ள இந்த பைஸ்கல்ல பச்சாயினேன். அதுதான் பைஸ்கல்ல பச்சை கொஞ்சம் போட்டு வரக்குள்ள லேட் ஆயினே நீ.
ஆ ரைட், போ போ போ. சரி சரி. மாரசீனே, இப்போ அக்ரமும் விக்ரமும் உங்களோட மகன் ரெண்டு பேரும் ஒன்றுக்கு தான் போகணும். ஆனால் அதுக்கு ஒருத்தர் ஒன்றை செல்கிறாரு, இன்னும் ஒருத்தர் வேறு ஒன்றை செல்கிறாரு. இந்த யார் இப்போ மெய் செல்ற, யார் இப்போ பொய் செல்றேன்னு சொல்லி எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க? அக்ரம் சென்னது மெய், இக்ரம் சென்னது பொய். அது எப்படி என்னது? எந்த சரி விஷயம் ஒன்று கேட்டாக்க பனியை பார்த்து அப்படின்னு சொல்லி பதில் தரக்குள்ள நீ நல்லா பாருங்க. இக்ரம் பேசக்குள்ள பனியை பார்த்து யோசனை பண்ணி தான் பேசினான். பனியை பார்க்குறேன்னு சொல்லி நேற்று எந்த நடந்தேன்னு சொல்லி உண்மையாகவே யோசித்து சொல்கிறேன். என்ன சரி விஷயம் ஒன்று கேட்கக்குள்ள மேலே பார்த்து செல்றதானே. இக்ரம பாருங்க, பேசக்குள்ள மேலே பார்த்து தான் சென்னான். மேலே பார்க்கக்குள்ள நேற்று எந்த நடந்தேன்னு செல்லு, எப்படிடா பொய்யன்னு செல்லுன்னு சொல்லி மேலே பார்த்து கொண்டு பொய்யை கிரியேட் பண்ணு. பொய்யை கிரியேட் பண்ணுவவங்க தான் மேலே பார்க்கு, உண்மையை செல்லுவங்க கீழே பார்க்கு. விளங்கினா? அம்மா சட்டப்படியே தெரிஞ்சுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்லா யாசாரி ஒருத்தர் எங்களுக்கு செல்ல போகல எங்களை இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிடலும். Thank you thank you thank you. சரி சரி, இப்போ எனக்கு அந்த ரெண்டு சாரம் புதுசாக உனக்கு டீக்குன்னு சொன்னேன். அந்த ரெண்டு சாரத்துலேயும் ஒரு சாரத்தை எனக்கு தாரா. சாரத்தை இந்த சாரத்தை தாரேன் தாரேன் சாரத்தை தாரேன் உங்களுக்கு தாரேன் சாரத்தை தாரேன். ஓகே, நீ சென்ன வாக்குன்னா எனக்கு சாரத்தை எப்படியுமே தரமாட்டு. அதை எப்படி செல்லு, அதை எப்படி செல்ற? யா சரி ஒருத்தர் என்ன சரி ஒரு பொருளோண்டு கேட்டால் அது சந்தோஷமாக உண்மையாக தாரவன் வந்து கண்டெண்டையும் பார்த்து கம்பீரமாக சந்தோஷமாக செல்லுவான். அப்போ உண்மையாக தாரன்னு சொல்லி அர்த்தம். உண்மையாக தராதவன் வந்து அடுத்த சைடை பார்த்துக்கொண்டு சைடை பார்த்துக்கொண்டு தெண்டே தேவைக்கு ஆ தாரேன்னு சொல்லி செல்லுவான். அவனு கண்ணை பார்த்துக்கொண்டு பேசல, தாரல்லே உள் மனசு தாரல்ல, அவன் தரத்துக்கு எண்ணம் இல்லை உள் மனசு. இனி அது சுட்டி மோத்தை பார்த்து பேசல, சைடை பார்த்து தான் செல்லுவான். நீ பேசக்கொள்ள என்ன மோத்தை பார்த்து பேசல, சைடை பார்த்தே பேசினேன், அது சுட்டி மந்த சாரம் எனக்கு கிடைக்காது.
These nuts, these nuts, these nuts,
இப்போ.